கடவுளின் அன்பும் அமைதியும் கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கிறோம். இறைவா, ஆராதனை செய்கிறோம். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கிறோம். இறைவாராதனை செய்கிறோம். சங்கீதம் எண்பத்தி நான்கு ஒன்று ரெண்டு வசனங்கள்.
ஆமென். படைகளின் ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது. என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் உள்ளமும் உடலும் என்றுமுள்ள இறைவனை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது. ஆமென்.
ஆமென். படைகளின் ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையான. உம்முடைய சந்நிதியில் நான் எப்போதும் இளைப்பாறுவேன். அப்பாவும் சந்நிதியில் நான் எப்போதும் இளைப்பாறுவேன். எப்போது இளைப்பாறுவேன், எப்போது இளைப்பாறுவேன். என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம், என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே. படைகளின் ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது. என் ஆன்மா ஆண்டவரில் கோவில் முற்றங்களுக்காக ஒரு நாளும் உம்முடைய சமூகத்தில் இறை இறக்கத்தின் செய்திக்காக இதோ நாங்கள் ஒரு மனதாய் கூடி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. இடைவிடாமல் ஜெபிக்கிற, இடைவிடாமல் ஸ்தோத்திர பலி எடுக்கிற, இடைவிடாமல் நன்றி பலி எடுக்கிற, இடைவிடாமல் வேத வசனங்களை தியானிக்கிற, இதோ நாங்கள் இடைவிடா சகாயமாதா பரிந்துரை ஜெபக்குழு வழியாக இதோ உம்முடைய திருப்பாதம் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதியும் பலப்படுத்தும், நீரே பொறுப்பேற்றுக் கொள்ளும், நீர் எங்களோடு இடைபடுவீராக. இன்றைய இறையிறக்கத்தின் செய்தி என்ன ஆண்டவரே? இதோ காத்திருக்கிறேன் ஆண்டவரே, இதோ உம்முடைய உறைவிடத்தில் நான் வந்து காத்திருக்கிறேன் அப்பா, கற்றுத்தாரும் ஆண்டவரே, கற்றுத்தருவீராக. சங்கீதம் எண்பத்தைந்து எட்டு சொல்வதைப் போல, இறைவன் உரைப்பதை நான் கேட்பேன். தம் மக்களுக்கு தம் பற்றுமிகு அடியாருக்கு நிறைவாழ்வை அவர் அளிக்கிறார். அவர்களோ மடமைக்கே திரும்பி செல்லலாகாது, மடமைக்கு திரும்பி செல்லலாகாது என்ற சிந்தனை தருகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே இறையிறக்கத்தின் செய்தியாக நீர் எங்களோடு பேசப் போவதற்காய் நன்றி ஆண்டவரே. இதோ நீர் எங்களுக்கு வார்த்தையை தந்தீரே அப்பா. ஆண்டவராம் இறைவன் உரைப்பதை நான் கேட்பேன். தம் மக்களுக்கு தம் பற்றுமிகு அடியாருக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்ற என் தேவனுக்கு என் தேவன் உரைப்பதை நான் கேட்கிறேன் ஆண்டவரே. அடியேன் கேட்கிறேன், நீர் பேசும். நாங்களோ எங்கள் சுய புத்தியினால் சுயபலத்தால் எங்கும் சிதறி போகாமல் மடமைக்கு திரும்பி செல்லாமல் நீர் எங்களை பொறுப்பேற்றுக் கொள்வீராக. இந்த ஒரு மணி நேரத்தை உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஒரு ஒரு நிலம் நாளும் ஒரு ஐந்து நிமிடம் இதோ உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை பலப்படுத்துவதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாளின் இறை இரக்கத்தின் செய்தி, தினமும் உன்னோடு இருப்பவர்களை அன்பு செய்வதில் சோர்ந்து போகாதே. தினமும் உன்னோடு இருப்பவர்களை அன்பு செய்வதில் சோர்ந்து போகாதே.
நீ எப்படி உணர்கிறாய் என்பதை பற்றி அறிந்த என் மகன் இயேசுவை நான் உனக்கு தருகிறேன். நீ எப்படி உணர்கிறாய் என்பதை பற்றி அறிந்த என் மகன் இயேசுவை நான் உனக்கு தருகிறேன். உன் குற்றங்களை பற்றி அஞ்சாதே. அவற்றை எளிமையோடு தாழ்ச்சியோடு அப்படியே என்னிடம் ஒப்புக்கொடு. உன் குற்றங்களை பற்றி அஞ்சாதே, அவற்றை எளிமையோடு தாழ்ச்சியோடு அப்படியே என்னிடம் ஒப்புக்கொடு. அதனால் நீ பாவிகள் மனம் திரும்புவ உதவுவாய். ஜெபி, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். என் அன்பான சிறிய ஆன்மாவே, திவ்ய நற்கருணையில் வீற்றிருக்கும் என் மகனிடம் வரும்படி, என் அன்பான சிறிய ஆன்மாவே, திவ்ய நற்கருணையில் வீற்றிருக்கும் என் மகனிடம் வரும்படி நான் அனைவரையும் அழைக்கிறேன். என் அன்பின் அருட்சாதனத்தில் அவரை அன்பு செய்ய கேட்கிறேன். விண்ணகத்தின் அருகில் மிக மிக நெருங்கி வர உனக்கு வாய்ப்பளிக்கிறேன். என் செய்திகளை நீ தினமும் பெற்றுக்கொள்வதன் மூலம் விண்ணகத்தை நெருங்கி வருகிறாய். தினமும் உன்னோடு இருப்பவர்களை வந்து அன்பு செய்வதில் சோர்ந்து போகாதே. தினமும் உன்னோடு இருப்பவர்களை அன்பு செய்வதில் சோர்ந்து போகாதே என் அன்பு குழந்தாய். இதில் நான் உனக்கு உதவி செய்கிறேன். எனவே உன் இதயத்தை எல்லோருக்கும் திறப்பதற்கு எப்போதும் தயாராக இரு. அவர்கள் மனமாற்றம் அடைய நான் உதவுவேன். உன் அன்பிற்காக உனக்கு நன்றி. நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். சமாதானமாய் போ. அதேதான் இந்த நாளிலும் கூட ஏசாயா இறைவாக்கினர் புஸ்தகம் ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் மிக அழகாக சொல்லும். ஏசாயா ஐம்பத்தி ஏழு வாசிக்கலாம்.
ஆமென்.
ஆமென்.
ஆமேன். ஒருவர் ம்
உயர்ந்தவரும் உன்னதரும் காலம் கடந்து வாழ்பவரும் தூயவர் என்ற பெயரை கொண்டவரும் கூறுவது இதுவே. உயர்ந்த இடத்தில் உயர்ந்த தூய இடத்தில் நான் உறைகின்றேன். நொறுங்கிய நலிந்த நெஞ்சத்தினரோடும் நான் வாழ்கின்றேன். நொறுங்கிய உள்ளத்தினரை ஊக்குவிக்கவும் நலிந்த நெஞ்சத்தினரை திடப்படுத்தவும் நான் குடியிருக்கிறேன். ஆமென்.
ஆமேன். வேறொருவர் வாசிக்கலாம் பதினைந்தாம் வசனத்தை. ரேகா.
ஆமென். உயர்ந்தவரும் உன்னதரும் காலம் கடந்து வாழ்பவரும் தூயவர் என்ற
உயர்ந்தவரும் உன்னதரும் காலம் கடந்து வாழ்பவரும்
தூயவர் என்ற பெயரை கொண்டவரும் கூறுவது இதுவே.
தூயவர் என்ற பெயரை கொண்டவரும் கூறுவது இதுவே.
உயர்ந்த தூய இடத்தில் நான் உறைகின்றேன்.
உயர்ந்த தூய இடத்தில் நான் உறைகின்றேன்.
நொறுங்கிய நலிந்த நெஞ்சத்தினரோடும் நான் வாழ்கின்றேன்.
நொறுங்கிய நலிந்த நெஞ்சத்தினரோடும் நான் வாழ்கின்றேன்.
நொறுங்கிய உள்ளத்தினரை ஊக்குவிக்கவும்
நொறுங்கிய உள்ளத்தினரை
ஊக்குவிக்கவும்
ஊக்குவிக்கவும்
நலிந்த நெஞ்சத்தினரை திடப்படுத்தவும்
நலிந்த நெஞ்சத்தினரை திடப்படுத்தவும்
நான் குடியிருக்கின்றேன். ஆமென், ஆமென்.
நான் குடியிருக்கிறேன் என்ற உம்முடைய வார்த்தைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவர்.
நன்றி ஆண்டவரே.
எத்தனை பாசம் என் மேல், எத்தனை பாசம் என் மேல், அதற்கு ஈடு என்ன தருவேன் நான், அதற்கு ஈடு என்ன தருவேன் நான். ஆமாண்டவரே, என்ன தருவேன், என்ன தருவேன் ஆண்டவரே? எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன கிடைக்கும் என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. நான் உமக்கு என்ன தருவேன், என்ன தருவேன் என்ற சிந்தனையோடு கேட்கின்ற கேட்கப் போகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இறை வார்த்தையின் அபிஷேகத்தினால் உயர்ந்தவரும் உன்னதரும் காலம் கடந்து வாழ்பவரும் தூயவர் என்ற பெயரை கொண்டவரும் கூறுவது இதுவே. உயர்ந்த தூய இடத்தில் உரைகின்றவரும் கூறுவது இதுவே. நொறுங்கிய நலிந்த நெஞ்சத்தினரோடும் வாழ்கின்றவர் கூறுவது இதுவே. நொறுங்கிய உள்ளத்தினரை ஊக்குவிக்கும் நலிந்த நெஞ்சத்தினரை திடப்படுத்துகிறவர் கூறுவது இதுவே. இதோ உன்னுடைய பிரசன்னத்தில், அவருடைய பிரசன்னத்தில் நான் வாழ்கிறேன் ஆண்டவரே. உன்னுடைய பிரசன்னத்தில் இருக்கிறோம் ஆண்டவரே. வந்திருக்கின்ற, கேட்கின்ற, கேட்கப் போகின்ற, வர முடியாத, கேட்க செவிகள் திறக்காத செவிகளை திறந்திரளும், காண முடியாத கண்களை திறந்திரளும், ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இந்த நாள் முழுவதும் நீ எங்களை வழிநடத்தப் போவதற்காய் நன்றி ஆண்டவரே. ஆசீர்வதி பலப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.